செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே, என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்வாயோ.
ஏக்கா மாமா தான் சுண்ணாம்பு அடிக்க போயிருக்கிறாரு.
ஆமால சுண்ணாம்பு அடிக்கிறது போயிருக்காரு.
ஏக்கா பாத்தியா அந்த வீடுலாம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல? பச்சை பசேல்னு சுற்றி நடுவில் இந்த ஓலை வீடுலாம் செம்மையாக இருக்குல்ல? நல்லா ஜில்லுன்னு காத்தடிக்குது.
ஆமாண்டி, இயற்கையோடு ஏந்து வளராங்க. நல்லா இருக்குல்ல வீடு.
பேசாமல் நான் கூட இங்கே ஒரு 2 கிரவுண்டு வாங்கி இதே மாதிரி வீடு கட்டி வயசான காலத்தில் இங்கேயே வந்து இருந்துட போகிறேன்.
ஏன் வயசான காலத்தில் வர? இப்பயே வந்துரு.
இப்போயே வந்துடலாம். ஆனால் இங்கேருந்து ரேஷன் கடைலாம் ரொம்ப தூரமாக இருக்குது, பஸ் ஸ்டாண்ட்லாம் ரொம்ப தூரமாக இருக்குது. எங்கன்னா ஊருக்கு போகணும் வரணும்னா கஷ்டமாக இருக்கும். ஸ்கூல் கூட தூரமாக இருக்குது. இங்கே ஜில்லு வர ஸ்கூலுக்கு இட்டுன்னு போனோம் தினமும் இங்கேருந்து போனால் கஷ்டமாக இருக்குது. அதனால் வயசான காலத்தில் வந்துட்டுனா நிம்மதியாக வீட்டிலேயே கிடக்கலாம். அதான் சொல்கிறேன். இப்போ வந்து எனக்கு 25 வயசு ஆகுதா, ஒரு 60 வயசில் இங்கே வந்துட போகிறேன்.
இன்னும் 35 வருஷம் கழிச்சு வரப்போறியா? 35 வருஷத்துக்குள்ள இதுவும் நம்ம ஊர் மாதிரி மாறிடும்டி. இங்கே வந்து எல்லாமே மாறி போயிடும். இங்கே வீட்டில் வந்து நம்ம வீடு மாதிரி ஆகிடும். நிறைய வீடுங்க வந்துடும். எல்லாத்தையும் மாற்றி விட்டுடுவாங்க. மரம் செடி கொடி எல்லாத்தையும் வெட்டி போட்டு எல்லாத்தையும் பிளாட் போட்டு விற்று வீடு பெரிய பெரிய பில்டிங் ஆகிடும். அதுக்கு ரொம்ப நம்ம வீட்டிலே இருக்கலாம்.
ஆமாக்கா நீ சொல்கிறதும் சரிதான். வரதா இருந்தால் இப்பயே வந்துடணும்ல.
ஆமாம், இப்போயே வந்தால் ஒரு கொஞ்சமாவது விலை கம்மியாக நமக்கு வீடு கிடைக்கும். அப்போல்லாம் நீ வந்தேன்னு வச்சுக்கேன், நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் விலை கரெக்டாக இருக்கும். இது யார் வீடுன்னு தெரியல, நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. ஜன்னல்லாம் பாரு. இந்த வீட்டுக்கு 2 வாசப்படி வச்சிருக்காங்க. இந்த சன் ரூஃபா சன் சைடா அதில் கூட போட்டு வச்சிருக்காங்க எவ்வளோ வீட்லயே.
ஏக்கா இது யார் வீடு தெரியுமா? இப்போ நம்ம போகிறோமே நெல்லை இருக்கிறதுக்கு, அந்த ரங்கசாமி தாத்தா வீடு தான் இது.
எங்கள் அக்கா ராமசாமி சொல்லிட்டு நீ ரங்கசாமி சொல்கிற. ராமசாமி ரங்கசாமியா?
ஏதோ ஒரு சாமி பார்த்துக்கோ, இந்த வீடு தான் இது. அவ்வளோ நேரம் நீர் கழனி வச்சிருக்காரு. அவர் ஒரு மாடி வீடு கட்டாமல் இந்த மாதிரி ஓலை வீட்டில் இருக்கார் பத்தியா? அதுதான் எளிமையான வாழ்க்கை வாழறாங்க அவங்களாம்.
இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமா இருக்குதுன்னு அவங்க பார்க்குறாங்க. இல்லாதவங்க தான் நடுத்தர வர்க்கத்தை கடனை உடனே வாங்கி பேங்க்ல லோனு அது இதுன்னு வாங்கி கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டிங்கன்னு உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் முன்கூட்டியே யோசிச்சு வாழறாங்க நல்லா. நமக்கு இருக்கிறதே போதும், இந்த வீடே போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் நினச்சா பெரிய வீடு கட்டலாம். ஆனால் வேணாம்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபோ அவர் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க பசங்களாம் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க 2 பேர் தான் இருக்கிறாங்க. இந்த வீடே போதும்னு இப்படி இருக்கிறாங்க.
இதுவே சொர்க்கம் தாண்டி.
ஆனால் பிள்ளைங்கள்லாம் கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாரு. அப்போ கூட நம்ம ஊரில் தான் இருந்தது அவங்க வீடு. நம்ம தெருவுக்கு 2வது தெருவில் இருக்கிற அவங்க வீடு. அதான் அவங்க வீடு வாடகை விட்டாங்க. இப்போ இங்கே வந்து வீடு கட்டியிருக்காங்க. அந்த அங்கே இருக்க பிடிக்கலன்னு அவங்க பசங்களை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புகிற வரைக்கும் அங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டாங்க.
ஓ, நீ சொன்ன ஐடியா வந்து அவங்க செஞ்சிருக்காங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதை பார்த்து நானும் சொன்ன வயசான காலத்தில் இங்கே வந்துடலாம் சொல்லிட்டு.
அப்போ இடம் மிச்சம் மீதி வச்சிருந்தாங்கன்னா வாங்கி வீடு கட்டின்னு வா வா போலாம், மணியாச்சு. இந்த கோமதி மற்றவங்களாம் எங்கிட்ட காணோம், கீதா ராணி எல்லாம்
அதுங்களாம் பின்னாடி இப்படி தான் வாயை பார்த்துன்னு வருதுங்க எல்லார் வீட்டையும்.
என்கிட்ட காலையில் 8 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும்னு சொல்லிச்சு. இப்போ தான் வாயை பத்துன்னு வந்து
கதிர இருக்கிற அருவா நல்லா ஷார்ப்பாக இருக்குதுக்கா.
ஆமாண்டி, காலையில் கூட நல்லா சார் பண்ணிட்டு தான் வந்தேன். ஒரு போடு கரெக்ட் அப்படி போட்டு வச்சு கையோட வந்துடும்.
எதுக்கா பாம்பா?
பாம்பலடி கதிரடி கதிர் நெற்கதிர் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்கிற மாதிரி. ஏன்னா நீ அருவா எடுத்துட்டு வரலையா?
ஆ எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன்க்கா. உந்த விட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. பேக்கில் போட்டு வச்சிருக்கேன். டிஃபன் பாக்ஸ் தானே இருக்குது, அப்படி வச்சிருக்கேன்.
அருவா எடுத்து கட்டப்பையில போட்டு வச்சிருக்கியா? கட்டப்பையை கிழிக்க போது பாரு.
பேப்பர் சுற்றி துணி சுற்றி தாங்க வச்சிருக்கிறேன், கிழிக்காது. என் மாமியார் வந்து அவங்க காலத்து அருவா பத்திரமா வச்சிருந்தது. அது குத்த அமைச்சிருக்குது. அதுக்கு எந்த டேமேஜ் ஆகக்கூடாது, பத்திரமா எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் சுற்றி துணி சுற்றி குத்த அமைச்சிருக்குது.
பழைய காலத்து அருவாவா?
ஆமாம், நல்லா ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
நீ உன் நாத்தனார் வந்து வேலைக்கு போக போறாதா இல்லை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா?
என் நாத்தனாருக்கு வந்து வேலைக்கு போகணுன்னு தான் ஆசை. ஆனால் எங்கள் மாமியார் வந்து மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வருஷத்துக்குள்ளே.
இந்த காலத்து பசங்களாம் படிச்சுட்டு நல்லா வேலைக்கு போதும், கை நிறைய சம்பளம் வாங்குதுங்க. ஒருவேளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு அனுப்புவாங்களோ?
என் மாமியார் நகை நட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்குக்கா. சும்மா ஏதோ படிக்க வைக்கணுமே பொண்ணுன்றதுக்கோசம் படிக்க வச்சிருக்கு. அது கூட எங்கள் வீட்டுக்காரர் வந்து பொண்ணை படிக்க வைக்கணும் அப்படின்றதுனால அது படிக்க வைக்க ஒத்துக்கிச்சு. இல்லைன்னா அனுப்பிச்சிருக்காது. அதுவே பன்னெண்டாவதோடு நிப்பாட்டியிருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் 2 டிகிரியாவது முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துனதுனால படிக்கிறதுக்கு அனுப்பிச்சிச்சு. இன்னொரு விஷயம் சொல்லாமல் போயிட்டேனே. எங்கள் உங்கள் நாத்தனாரை பிடிச்சிருக்கு சொல்லிட்டு அது கூட படித்த பையன் வந்து வந்தான் வீட்டுக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் மாமியார் எங்கே பேசுறதுக்கு விட்டுது?
ஓ லவ்வா? உன் நாத்தனார் லவ் பண்ணுதா?
அக்கா, அந்த பையன் தான் லவ் பண்ணுறான். இந்த பொண்ணு ஒத்துக்கவே மாட்டேங்குது. எங்கள் அம்மா காட்டுற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லுது. இது எப்படி போய் எப்படி வரப்போகுதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
பையன் நல்ல பையனா, குடும்பம் நல்ல குடும்பமா அப்படி விசாரிச்சு பார்க்கறது நடியே.
விசாரிச்சு பார்த்ததுல குடும்பம் நல்ல குடும்பமாக தான் தெரியுது. நம்ம சந்தை இருக்குது பார்த்தியா, காய்கறி சந்தை, அது பக்கம் அங்கே தான் வச்சுருக்காங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அது பெரிய கடையாக தான் இருக்குது. ஒரே ஒரு பையன், ஒரு நாத்தனார், அதான் தங்கச்சி, ஏதோ தங்கச்சி அக்காவை தெரியல இருக்க அந்த பையனுக்கு. அதை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. அதுக்கும் கல்யாணம் முடிச்ச பிறகு இந்த பையனுக்கு தான் கல்யாணம் வைக்க போகிறாங்க. படித்து முடிச்சு டபுள் டிகிரி வாங்கிட்டா, இவ கூட தானே படிச்சிருக்கான். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை கடைசி இவன் தான் பார்த்து போகிறான் பொழுது. தனியெல்லாம் இங்கே வேலைக்கு போக மாட்டான். பார்த்த வீடு வாசல்லாம் இருக்குது, கார்லாம் வச்சுருக்காங்க. எங்கள் மாமியார் கிட்ட பேசுறதுக்கு பயமாக இருக்குது. இந்த பண்ணுறது ஒன்றும் புரியல. அது வந்து அது பார்த்து வைக்கிற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லின்னு இருக்குது. நம்மளாம் போய் சொன்னேன்னு வச்சுக்க கண்டிப்பாக ஒத்துக்கவே ஒத்துக்காது.
அவங்களாம் அந்த காலத்து ஆள் இல்லையா, அவங்களுக்கு இந்த லவ் கிவ்லாம் பிடிக்காது.
எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி தான் பேச சொன்னோம் அவங்க அம்மா கிட்ட. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு சொந்தமாக இருந்தாலும் நாங்கள் வந்து லவ் பண்ணி தான் லவ் பண்ணோன்றதுனால தான் எங்கள் மாமியார் கூட ஒத்துக்கிச்சு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு. என்ன இல்லைன்னு வச்சுக்கேன், வேறு எங்கேயாவது தான் போட்டு பார்த்துருக்கோம். அதனால அதுக்கு லவ்வில் ஆரம்பத்துலேருந்தே பிடிக்காது. அதே மனசில் வச்சுக்கின்னு நம்ம புள்ள லவ் பண்ணான்றதுனால இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம், இது எங்கன்னா வீடு அடங்குதா, சொல்கிற பேச்சு கேட்குதா அப்படின்ற ஒரு தாட்லேயே அந்த பொண்ணுக்கு வந்து லவ் மேரேஜ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு இதுலேயே இருக்குதுக்கா. அதனால லவ் மேரேஜில் ஒத்துக்கவே ஒத்துக்காது இது.
ஓ எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே?
ஆமாம், நான் தான் காரணம், நீ பார்த்தேன். அதனால தான் நான் கை தொட்டாலும் குத்தம், கால் தொட்டாலும் குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நடக்குது. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கும் அது கதை. எங்கள் மாமியாரோட வாய்க்கு நான் இருக்கவே அட்ஜஸ்ட் பண்ணி போகிறேன். ஏதோ நம்ம அப்பா கூட பிறந்த தங்கச்சியாச்சே அது சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறேன். வேறு வேறு யாராவது வச்சுக்க என்ன தண்ணி குத்தனை போயிட்டு இருப்பாங்க.
ஓ தண்ணி கொடுத்து போயிட்டு வாடகை கொடுத்து குடும்பம் நடத்த போறியா?
ஆமாம், ஒரு 25,000 ரூபாய் வாடகை வீடு பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். 2 பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு, மாடி வீடாக பார்த்தோன்னு வச்சுக்க ஏசிலாம் போட்டுற வேண்டியது தான். எல்லாத்துக்கும் சேர்த்து நான் எங்கள் வீட்டுக்காரர் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. 25,000 ரூபாய் வாடகை வச்சுருக்காங்கன்னா மீதி 75,000 ரூபாய் இருக்குதுல்ல. நான் நல்லா சூப்பராக குடும்பம் நடத்துவேன்.
ஆமாம், உங்கள் மாமியார் கூட இருக்கிறதுனால உங்கள் மாமியாருக்கு வந்து வாசல் பெருக்கி கோலம் வைக்கிறதுலேருந்து, வீட்டில் சமைக்கிறதுலேருந்து, குழந்தைய பார்த்துக்கிறதுலேருந்து, ஸ்கூலுக்கு எடுத்துன்னு விடுறதுலேருந்து எல்லாத்தையும் அதை செய்யுது. இல்லைன்னு வச்சுக்க எல்லாத்தையும் நீ தான் செய்வ, எப்படி செய்வேன்னு பார்த்துக்கோ.
ஆமாக்கா, நீ சொல்கிறதும் சரிதான்க்கா. காலையிலேருந்து வாசல் பெருக்கி கோலம் வைக்கிறனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை என் மாமியார் செஞ்சிடும் அசால்ட்டாக. காலையில் 5 மணிலேருந்து எழுந்து வாசல் பெருக்குதோ, சாணி தெளிக்குதோ, கோலம் போடுறதோ, அங்கேயே ஒரு மணி நேரம் சுற்றின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பால் வேணும், காப்பி போடும். அதுக்கப்புறம் காலைல டிஃபன் செய்யும், மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சு எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்து அனுப்புவோம். பசங்க குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடும், போயிட்டுன்னு வரோம். எம்மா எவ்வளோ வேலை செய்யுது அதுவே, பாவம்ல என் மாமியாரும்.
ம், இவ்வளோ வேலை அவங்க செய்கிறாங்க, இதெல்லாம் நீ கழிச்சிருவேன்னு பாரு.
ஏம்மா, என் நினச்சாலே பயமாக இருக்குது. வாய் அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, மாமியார் வீட்டிலே இருக்கிறதா சேஃப்டி நமக்கு. எங்கேயாவது வாடகை கிடையாது. அங்கே வேறு எங்கேயாவது போனால் நிறைய வாடகை கேட்பாங்க. இப்படி இருக்கிறத கொஞ்சம் காசு கீசு சேர்த்து வச்சு நகை நட்டு வாங்கி சேர்த்து வச்சுன்னு இருக்கேன். இல்லைன்னா தனி கொடுத்துன்னு போனேன்னு வச்சுக்கேன், கடை வாங்கி தான் குடும்பம் நடத்தணும் நான் பண்ணுற செலவுக்கு.
சீக்கிரமா வா, மணியாச்சு.
கொஞ்ச நேரத்தில் தப்பான ஒரு முடிவு எடுக்க பார்த்துட்டேன்.
ஓய் கோமதி, ஓ கீதா, சீக்கிரம் வாங்கடி, மணியாச்சு. இப்படி அண்ணன் நட போட்டு வந்துருக்கு பாரு மூணு.
நீ வாக்கா, நம்ம முன்னாடி போகலாம்.
தருவா எங்கடி போட்டா காணா?
இங்கே இருக்குது பேர், வந்து எடுவா. டிஃபன் பாக்ஸை போட்டு போயிருக்கிற.
அங்கேயே போட்டுட்டேன். தானே தானே தனி தன்னானே தனி தன்னானே தனி நன்னானே தனி நன்னானே.
கதிரருப்பு ஏ ஏ கதிரருப்பு. ஏக்கா, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசையில தான்க்கா இருக்குது. இங்கே எங்கக்கா நெல் முத்தி போய் அறுவடை செய்யணும்னு சொன்னேனே?
ராமசாமி தாத்தா தான் வந்து சொல்லிட்டு போச்சு, கதிரா இருக்கணும், முத்தி போச்சு, நாளைக்குன்னா தலை தொங்கிடும், மண்ணில் விழுந்துடும் சொல்லிட்டு. நானும் சுற்றி முத்தி பார்க்குறேன், எங்கேயுமே காணமேடி.
ஐயோ, இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டுமே.
இப்போ அந்த தாத்தாவை கேளுக்கா. எப்போ இங்கே வந்து கதிரா இருக்கணும்னு சொன்னாங்க, எங்கே கண்ணு கெட்டினது வரைக்கும் பச்சை பசேல்னு தான் இருக்குது. எந்த இடம் சொன்னாங்க எனக்கு சரியா ஞாபகம் இல்லையே, எங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ராமசாமி சொன்னானாமா?
ஆமாம் போ, ராமசாமி தான் சொன்னாரு.
கிழக்கால இன்னும் ஒரு கல்லு போனீங்கன்னா வந்துருமா, அங்கதாம்மா முத்தி போயிருக்குது.
ஏக்கா, ஒரு கல்லுண்ணா?
1 கிலோமீட்டர் சொல்றாரு.
ஐயோ, இன்னும் 1 கிலோமீட்டர் நடக்கணுமா? இப்பயே நம்ம 3 கிலோமீட்டர் நடந்து வந்துருக்கோம்க்கா.
நடடி நடடி, வேகமா நடடி.
நம்ம ஊர் மாதிரி 4 ஊரை வாங்கி வச்சுக்குது தாத்தா.
சரிங்கப்பா.
வேகமா நடங்கம்மா, உச்சி வெயிலுக்கு வந்துடுச்சு. இன்னும் இப்பதான் போயின்னு இருக்கீங்க அறுக்கிறதுக்கு. இந்நேரம் பாதி முடிச்சிருக்கோம் வேலையா?
கொஞ்சம் டைம் ஆகி போச்சுப்பா, வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தால் பசங்களாம் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அனுப்பிச்சிட்டு மற்ற கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. எங்கே சீக்கிரமாக கிளம்பவே மாட்டேதுங்க.
நீங்க தான் போய் வெயில்ல வேலை செய்ய போறீங்க. நீங்க தான் காலையில சீக்கிரமா கிளம்பி வந்துருக்கணும். பசங்க மேல பழி போடுறீங்களா?
தாத்தா கரெக்டாக கண்டுபிடிச்சது பார் இவங்க பண்ணுற வேலையை.
தாத்தா இதெல்லாம் அறுவடைக்கு வரத்துக்கு இன்னும் எத்தனை மாதம் ஆகும்?
இன்னும் 2 மாசத்துல அறுவடை பண்ண வேண்டியது வருமா?
ஏக்கா அப்போ நம்ம தானே கூப்பிடுவாங்க. ஆமாம் ஆமாம், ராமசாமி தாத்தா சொல்லியிருக்காரு நம்ம தான் கூப்பிடுன்னு சொல்லிட்டு. ஒழுங்கா மடமடன்னு சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு போனோன்னு வச்சுக்க, நம்ம செய்கிற வேலையை பார்த்து எல்லாமே நமக்கு தான் கொடுப்பாரு. நம்ம தானே இதுக்குள்ள நடவு நட்ட பாதிக்க, அதனால தான் அறுவடைக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. ஏக்கா இப்பயே நடக்க முடியலக்கா, என்னால் காலே வலிக்குது. இந்த சேர்ல வேற நடக்க முடியல. ரோடு கீடு போட்டு வைக்கக்கூடாது, தார் ரோடு கீடு ரோடு. அந்த சேத்துல நடந்து நடந்து காலை சேர்த்து புண்ணாய் போச்சு இப்பயே. ஏங்க இது ஃபுல்லாக வயல், இங்கே எங்கடி தார் ரோடு போடுவாங்க? இந்த வெளிநாட்டுலாம் வந்து மேலே ஒரு கயிறு மாதிரி போகுது, அதில் ஒரு பெட்டி மாதிரி இருக்குது, அதில் உட்காந்து போகிறாங்களா? அந்த மாதிரி நம்ம ஊருக்கு இந்த வயல் கூட கூடாது, விட்டுறதால ஏறி உட்காந்து எந்த வயலில் போய் இறங்கணுமோ இறங்கிடலாம்.
ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும்ல போகிறதுக்கு. மருந்து அடிக்கும் போது கூட அது மேலே ஏறி உட்காந்து சல்லுன்னு எல்லா வயலுக்கும் மருந்து அடிச்சுன்னே போயிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ராமசாமி தாத்தாக்கு சொல்லி பார்க்கலாம், அந்த மாதிரி ஒன்று போடுங்கன்னு.
ஆமாம், விவசாயம் பண்ணி வர லாபத்தில் அவங்களுக்கு 10 ரூபா கூட மிஞ்சம் மீதி மீற மாட்டேங்குது. இல்லை வேற அவங்களுக்கு ரோப் கார் வேறு போட்டு கொடுப்பாங்க, அதில் ஏறி வாங்க விவசாயம் பண்ணுறதுக்கு, அறுவடை சேர்த்துக்கலாம்.
கோமதி அக்கா, நான் கூட ஒரு 2 ஏக்கர் நல்லா வாங்கலான்னு பார்க்குறேன். என்ன அதில் வந்து நெல் விளைச்சா எவ்வளோ நமக்கு லாபம் கிடைக்கும், எத்தனை மூட்டை அரிசி வரும் தெரியுமா உனக்கு?
ஏன்டி எங்களுக்கு தெரியாதா என்ன? எங்கள் அக்கா கரெக்டாக சொல்லும் பாரு. நாங்களாம் சின்ன வயசுலேருந்து விவசாயம் தான் பார்த்துன்னு இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா என்ன?
ஏன் அதை நீ தான் சொல்ல.
என்னோட வேலை வேலை செய்யறதுல முடிஞ்சு போயிடும். அந்த கணக்கு வழக்கு பார்க்கறதுலாம் அதான் பார்க்கும், அதான் கரெக்டாக சொல்லும் பாரு. ஏண்டி 2 ஏக்கருக்கு வந்து நெல் விவசாயம் பண்ணோன்னா அதில் வந்து 50 மூட்டை வரும் நெல்.
50 மூட்டை நெல்லா? ஆ, அதை எடுத்துன்னு போயிட்டு மிஷினில் கொடுத்தா நமக்கு 50 கிலோ 50 மூட்டை அரிசி கிடச்சிடும்லக்கா. 50 மூட்டைனா ஒரு வருஷத்துக்கு 12 மூட்டைன்னு கணக்கு போட்டால் கூட 50 ஒரு 4 வருஷத்துக்கு மேலே வரும் போல இருக்குதேக்கா. அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து நெல்லை ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா அது வந்து நமக்கு 4 வருஷத்துக்கு விவசாயமே பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏடி அப்படி கிடையாது. 50 மூட்டை நெல் எடுத்துன்னு போயிட்டு நீ மிஷினில் கொடுத்தனா உனக்கு 50 மூட்டை அரிசி கிடைக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு 30 மூட்டை இல்லைன்னா 25 மூட்டை அதுக்குள்ளே தான் கிடைக்கும்.
இது 25 மூட்டை 30 மூட்டை தான் கிடைக்குமா? மீதி 20 மூட்டைலாம் எங்கே போச்சே? மிஷினில் அரைச்சி கொடுக்குறவங்க எடுத்துப்பாங்களா?
எப்படி பதறா பார். அப்படி இல்லடி, அதில் வந்து நம்ம நெல் அரைக்கும் போது இந்த மிஷினில் அரிசியை அரைக்கும் போது வந்து அதில் வந்து உம்மிலாம் வந்து பற்றி அந்த நெல்லோட தோல் அதெல்லாம் வேற போயிடும். அதுக்கப்புறமா அந்த குருணை சொல்லுவாங்க பார், அது பேர் என்னது? அது பேர் என்னதுரி? இங்கே வந்து நொய்ன்னு சொல்கிறாங்கக்கா. நொய் அதெல்லாம் போயிடும். அதெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு வந்து 30 மூட்டைக்குள்ளே வந்து நமக்கு நெல் கிடைக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் விவசாயம் பண்ணும்போதெல்லாம் இப்படி தான் வந்தது. 25 மூட்டைலேருந்து 30 மூட்டைக்குள்ளே வந்துடும்.
அப்படியாக்கா விஷயம்? அப்போ 30 மூட்டைக்குள்ள தான் நம்மளுக்கு வந்து அரிசி கிடைக்கும்.
ஆமாண்டி, நெல்லுலேருந்து அறுத்த உடனே உனக்கு அரிசி கிடைச்சாது, எதுவுமே மிஷினில் போட்ட மாட்டாங்க. அந்த நல்ல நெல்லை வந்து நைட்டு ஃபுல்லாக வேக வைப்பாங்க. வேக வச்சு அதை காய வச்சு ஒரு பக்குவம், வெயிலில் காய வைக்கக்கூடாது, ஒரு நிழலில் வந்து நல்லா பக்குவமாக காய வச்சு என்ன அதை வந்து மூட்டை கட்டி எடுத்துன்னு போயிட்டு மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க. ஈஸியாக உனக்கு நெல் அறுத்த உடனே உனக்கு ஒன்றும் அரிசி ஆகிடாது.
ஐயோ, இதில் எவ்வளோ வேலை இருக்குதா? இந்த நெல்லை வேறு வேக வைக்கணுமா?
ஆமாம், நிறைய வேலை இருக்குது. இப்போ வந்து மிஷினில் எல்லா இடத்துலையும் அறுத்துறாங்க. ஒரு டிராக்டர் மாதிரி ஒரு வண்டி இருக்குது, அது வந்து நெல்லெல்லாம் அறுத்து போட்டுடுது, அந்த வெக்கெல்லாம் தனியாக பிரித்து போட்டுது, நெல்லெல்லாம் தனியாக பிரித்து போட்டுடுது. இந்த நெல்லெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துன்னு போயிட்டு வேக வைக்கிறாங்க. நெல்லை கூட காய வச்சுட்டு தான் வேக வைப்பாங்க, அப்படியே திரும்பி வேக வச்சிட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பதம் பக்குவம் இருக்குது. இதெல்லாம் நமக்கு இத்தனை நாள் தெரியாமல் போச்சே. ஆமாம், நமக்குலாம் காசு கொடுத்தோன்னா அரிசி மூட்டை கிடச்சிருது, வாங்கி வேஸ்ட் பண்ணிக்கின்னு கீழே கொட்டிங்கன்னு மேலே கொட்டிங்கன்னு அம்மாக்கெல்லாம் பண்ணின்னு இருக்கிறோம், அந்த அரிசி வேஸ்ட் பண்ணிக்கின்னு. ஆனால் இந்த விவசாயிங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை விவசாயம் பண்ணுறாங்க பாரு. இந்த நெல் விளைய வைக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து அந்த பயிரை போடுற இடத்த வந்து நல்லா மாடு வச்சு உழுதோ இல்லை டிராக்டர் வச்சு உழுதோ உழுது நல்லா பக்குவப்படுத்தி அதை தண்ணி போட்டு கொஞ்சம் ஊற வச்சு அதுக்கப்புறமா நெல் விதைச்சி அதுக்கப்புறமா 30 நாள் கழித்து அந்த நாற்றை பிடுங்கி திரும்பவும் நட்டு அதுக்கு மருந்து போட்டு தண்ணி ஊற்றி அதை வளர்த்து அதுக்கப்புறம் அறுவடை செஞ்சு அந்த நெல்லை வந்து அரிசியாக்கி நம்ம கையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னா ஒரு 2 ஏக்கருக்கு 20,000 ரூபாய் கூட லாபம் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்கடி.
ஏக்கா 20,000 ரூபாய் கூட லாபம் கிடைக்காதுன்னா எதுக்கு அந்த வேலையை செய்கிறாங்க?
அவங்க இந்த மாதிரி யோசிச்சாங்கன்னு வச்சுக்கேன், நம்ம சாப்பாடுக்கே திண்டாட வேண்டியதுதான். அதுக்கு தான் நிறைய பேர் வந்து நல்லா படிச்சுட்டு, என் பையன் வந்து நல்லா படிச்சுட்டு நல்லா வேலைக்கு போட்டோம், நல்லா காசு கிடைக்கட்டும், நம்மளோட வறுமையெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறது அனுப்பிச்சிடறாங்க பசங்க. பசங்களாம் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு அங்கே இங்கே போயிட்டு நல்லா கை நிறைய சம்பாதிக்குதுங்க. விவசாயத்துக்கு ஒரு கும்பிட போட்டுடுதுங்க. விவசாயம் எவ்வளோ முக்கியம்டி. சாப்பாடு இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியுமாடி? மாத்திரை மருந்து இதெல்லாம் சாப்பிட்டு இருக்க முடியுமா? சாப்பாடு ரொம்ப முக்கியம் தான்க்கா. அதில் வந்து எந்த லாபமும் கிடைக்க மாட்டேதே. லாபம் கிடைக்காம விவசாயிங்க வந்து கடனை உடனே வாங்கி விவசாயம் பண்ணிட்டு அப்புறம் கடன்ல இருந்துட்டு அப்புறம் சூசைட்லாம் வேற பண்ணிக்கிறாங்க. நம்மளாம் படிக்கிறோம்ல, செய்தி பேப்பர்லாம் நியூஸ்லாம் படிக்கிறோம், விவசாயிங்க வந்து கடன் தொல்லை தாங்காம சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்லாம் படிக்கிறோம். அந்த தொழிலாம் எதுக்குன்னா வந்து அவங்கவுங்க கம்பெனி வேலைக்கு, அந்த வேலைக்கு, இந்த வேலைக்கு, வாட்ச்மேன் வேலைக்கு, அதுக்கு இதுக்குன்னு போயிடுறாங்க. இந்த விவசாய கும்பிடு போட்டுட்டு அதை வந்து பிளாட் போட்டு வித்துட்டுனா ஒரு காசாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு வித்துறாங்க போல இருக்கு நிறைய இடத்துல. ஆமாம், அப்போல்லாம் வந்து மழை இல்லை, இந்த மானாவாரி பூமியெல்லாம் வந்து தண்ணி கிடைக்காது. நான் ஏரியை நம்பி ஆறு ஆற்றை நம்பி இருக்கோம். அங்கெல்லாம் தண்ணி இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாதுன்னு இருந்தது. இப்போல்லாம் வந்து போர் கீர் போட்டு மோட்டர் கீட்டர் போட்டு நோண்டி வச்சு தண்ணி கிடைக்குது. ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு தான் ஆள் கிடைக்கல. எல்லாரும் வந்து காசு கிடைக்க மாட்டேங்குது, நம்ம கடனாளி ஆகி போயிடும் சொல்லிட்டு எல்லாரும் கம்பெனி வேலைக்கு அங்கே இங்கேன்னு வேலைக்கு போயிடுறாங்க.
இப்படியே போயிடுச்சுன்னா கடைசியில் சாப்பாடு கணக்கப்படுறது, அரிசி காய்கறிக்கெலாம்.
என்ன பண்ணுறது, அடுத்த நாட்டிலேருந்து கையேந்தி கேட்க வேண்டியது தான், எங்களுக்கு கொடுங்கன்னு. அவங்க வந்து தங்க விலை சொல்லுவாங்க. இப்போ நிறைய நாட்டில் நம்ம ஊர்லேருந்து நிறைய பொருள் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லையா, வெங்காயம் கோதுமை நெல் அப்படின்னு அவங்க எப்படி காசு கொடுத்து நிறைய காசு கொடுத்து வாங்குறாங்களோ அதே மாதிரி நம்ம நிறைய காசு கொடுத்து வாங்கி குடும்பம் நடத்த வேண்டியது தான். எல்லாருமே கம்பெனி வேலைக்கு அங்கே இங்கேயும் போயிட்டு அந்த நிலமை தான் வரப்போகுது.
இந்த விவசாயத்தை எப்படி தாங்க காப்பாற்றுது?
என்ன பண்ணலான்னா, இப்போ காலேஜ் படிக்கிறவங்க 2 வருஷம் வந்து விவசாய வேலை செஞ்சாதான் வந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் தருவோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூல்ஸ் ஒன்று போட்டால் தான் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து விவசாயத்தை வந்து கற்றுப்பாங்க, அந்த விவசாயத்தோட அருமை தெரிஞ்சுப்பாங்க. வேற எந்த வேலைக்கும் போகாமல் விவசாயத்தில் செய்வாங்க. இயற்கை விவசாயம்லாம் எவ்வளோ ஒரு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செய்ய ஆரம்பிப்பாங்க. கம்பெனி வேலையோட இந்த வேலை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
அந்த மாதிரி கட்டாயப்படுத்தினாலும் விவசாயம் செய்கிறாங்களான்னு பார்க்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன், கட்டாயப்படுத்த மாட்டாங்க.
வேற எப்படி விவசாயம் முக்கியம்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கிறது? ஏக்கா, இந்த நாற்று நடுறது, இந்த அறுவடை பண்ணுறது, இதெல்லாம் செய்கிற கடைசி தலைமுறை நம்மளா தான் இருப்போமோ? நம்மளுக்கு அடுத்த வர தலைமுறைக்கெல்லாம் இதெல்லாம் என்னன்னு தெரியாமல் போயிடும் போல இருக்கா. ஆமாண்டி, நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தாண்டி. என் பசங்களுக்கு கூட இதெல்லாம் நானே தெரியாதுடி. வீட்டில் செடி வளர்க்கறதோட சரி, இந்த நாற்று நடுறது, அறுவடை பண்ணுறது, இந்த களை பறிக்கிறது, இந்த மருந்து போடுறது, தண்ணி விடுறது, இந்த பயிருக்கு எப்படி தண்ணி விடணும் அப்படின்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நானும் வேலைக்கு போகும்போது லீவ் போட்டு வாங்கடி என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றேன். அவளுங்க வந்து ஐயோ சேத்துலலாம் நாங்கள் காலை வைக்க மாட்டோம், அங்கே வந்து வெயில் அடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் கூட வந்து பார்த்ததே கிடையாது தெரியுமா? இந்த விவசாயிங்க வந்து சேத்துல கால் வச்சா தான் நம்மளால சோத்துல கை வைக்க முடியுன்றது அவங்களுக்குலாம் தெரிய மாட்டேங்குது. நான் இன்னும் போக போக விவசாயன்றது காணாமல் போக போகுது. சாப்பாடுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல எல்லாரும்.
அதான்க்கா, ஒரு மூட்டை அரிசி இப்போயே வந்து 2000 ரூபாய்க்கு மேலே போயின்னு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா 10,000 ரூபாய் ஒரு மூட்டை அரிசின்னு சொல்ல போகிறாங்க. அப்போ தான் எல்லா இடமும் வீடு கட்டி வச்சுட்டுமே எங்கே விவசாயம் பண்ணுறது, நிலமும் இல்லை, நீரும் இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு அப்போ தான் எல்லாரும் திரும்பி பார்க்க போகிறாங்க. அப்புறம் வந்து நம்ம ஜப்பான் மாதிரி கப்பலில் தான் விவசாயம் பண்ணுவோமோ? கடல் இருக்கிறவங்க கப்பலில் விவசாயம் பண்ணுவாங்க. நம்ம ஊர்லேருந்து கடல் ரொம்ப தூரத்தில் இருக்குது, நம்ம எப்படி விவசாயம் பண்ணுறது?
சம்பாதிக்கிற காசெல்லாம் அரிசி பருப்பு வாங்கி காலி பண்ண வேண்டியது தான். இப்போ எல்லாம் தங்கம் வாங்கி சேர்த்து வைக்கிறாங்களே, அந்த மாதிரி காய்கறி மளிகை சாமான் அரிசி எல்லாத்தையும் வாங்கி நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். அப்போ சாப்பிட்றதுக்கு நம்ம பேரன் பேத்திங்களுக்கு அந்த நிலைமை தான்.
அக்கா நினச்சாலே பயமாக இருக்குதுக்கா.
வேற என்ன பண்ணுறது? இருக்கிற இடத்துலலாம் இப்போ இது கூட ராமசாமி இந்த மண்டையை போட்டோம்னா அவங்க பிள்ளைங்க வந்து எல்லாத்தையும் பிளாட் போட்டு விற்று போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வீடு வாசல் கட்டிடுவாங்க. அப்படியே பங்களா வந்து 10 அடுக்கு மாடி 20 அடுக்கு மாடியும் கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கே இந்த விவசாயம் செய்யறதுக்கு நல்லா இருக்க போகுது? நம்ம இதை நம்மளோட முடிய போகுது எல்லாமே. ஆமாக்கா, எங்கள் அம்மா ஊரில் கூட நான் பிறக்கும் போது சுற்றி விவசாயம் தான் நடக்கும். இப்போ போய் பார்த்தோன்னா சுற்றி வீடு தான் இருக்குது, கம்பெனிங்க இருக்குது, எல்லாமே. அங்கே ஒரே அண்ணல் வேற அடிக்குது, வெயிலாக இருக்குது. அதுக்கு பயந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகிறதே கிடையாது. இருக்கிற மரம் செடி கொடி எல்லாத்தையும் வெட்டி போட்டு அனல் காற்று தாண்டி அடிக்கும். அப்புறம் ஏசி போட்டுக்கின்னு வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியே வருது, அதனால ஓசோனில் ஓட்டை வருது அப்படி இப்படின்னு சொல்லி உலகத்தை அழிச்சு போட்டு எங்கே வேறு ஏதாவது கிரகத்தில் போய் எல்லாரும் குடியேற போகிறாங்கன்னு தெரியல. இதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறதுன்னு. அதுக்கு தான் கரெக்டாக இருக்கு அந்த பழமொழி. நம்ம ஊர் தாண்டி சொர்க்கம், அதை அழிச்சு போட்டு வேற எங்கேயோ சொர்க்கத்தை தேடின்னு இருக்கோம். நம்ம மட்டும் பேசி என்ன ஆக போகுது? எல்லாரும் யோசிச்சாங்கன்னா சரியா இருக்கும். அந்த காலத்தில் ஒரு வீட்டில் 8 குழந்தை 9 குழந்தை, ஏன் நம்ம அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? 13 பேர். 13 பேர்லாம் இருந்தாங்க. எல்லாரும் ஒரு சின்ன வீட்டில் தான் இருந்தாங்க. அப்போ எனக்கு தனித்தனியாக வீடு வேணும் அப்படின்னு இருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு கிச்சன் இருக்கும், ஒரு சின்ன ரூம் இருக்குது. 13 பேர் இருந்தாங்க. முன்னாடி தாழ்வார மாதிரி இருக்கும், அங்கே தங்கி இருந்தாங்க. அப்படியே குடும்பம் நடத்துனாங்க. இப்போ வந்து அவங்கவுங்களுக்கு தனித்தனி வீடு, பெரிய பெரிய வீடு, இருக்கிற மரம் செடி கொடி எல்லாத்தையும் வெட்டிட்டு பங்களா வீடு கட்டிக்கிறாங்க. பத்தாவது அடுக்கு மாடி கட்டிடுறாங்க. இருக்கிற நிலத்தடி தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துடுறாங்க. பில்டிங் கட்டுறேன், அது கட்டுறேன், இது கட்டுறேன்னு அப்புறம் விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் போகுது, அவ்வளோதான். ஆமாக்கா, அப்புறம் பணக்காரங்க மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடணும். அந்த காலத்தில் சொல்லுவாங்களேக்கா, இந்த மாதிரி பணக்காரங்க மட்டும்தான் அரிசி சாதம் சாப்பிடுவாங்க, மற்றவங்களாம் வந்து கஞ்சி கூழ் அந்த மாதிரி தான் குடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமை திரும்ப வரப்போகுது. ஆனால் அந்த கஞ்சி கூழுக்கு கேழ்வரகு அந்த இதெல்லாமே கிடைக்கிறது கூட கஷ்டமாக போகுது. கடைசியில் என்னதான் சாப்பிட போகிறாங்க எனக்கு யோசனையாக இருக்குதுக்கா.
நீங்கள்லாம் சொல்கிறத பார்த்தா பயமாக இருக்குது.
ஏம்மா இங்கேயே இவ்வளோ நேரம் கத்து பேசிருக்கீங்களா? எப்பதான் போய் அறுவடை பண்ண போறீங்க?
இப்போ இருக்கிற நாட்டு நடப்ப சொல்கிறோம். சோத்துக்காக மனுஷன் இங்கு கைத்து நாடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்த அப்புறம் தாண்டா சோறு. அனுபவம் இருந்தா இனிக்கும், அதை அடுத்தவன் சொன்னா கசக்கும்.
ஓடி ஓடி உழைக்கணும்,
ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். விவசாயிங்க தான் ஓடி ஓடி உழைச்சி ஊருக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
நம்ம அது வந்து குறைஞ்ச விலை கொடுத்து வாங்குறோம். அதெல்லாம் விலை மற்ற மதிப்பே அற்றதுக்கு அது.
சரி சரி, வேகமாக நடங்க.